அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தேய்பிறை சஷ்டி இருக்குங்க. இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியை முக்கியமாக இந்த பதிவில் நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல என்ன தீபம் ஏற்றணும், எப்படி வழிபாடு செய்யணும், தேய்பிறை சஷ்டி திதி எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத பற்றின விஷயத்தையும் ம மறக்காமல், அதாவது முக்கியமாக வந்து கடன் தீரணும், கோடி கோடியாக இருக்கக்கூடிய கடனும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பொருளை போட்டு நீங்கள் எரிக்கிறதுனால உங்களுடைய கடன், ஒட்டுமொத்த கடனையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாரு. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டியானது வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு தொடங்குதுங்க. அப்புறம் இந்த திதியானது நாளை சனிக்கிழமை மதியம் மூன்று பத்து வரைக்கும் இருக்குங்க. சரி, இப்போது நீங்கள் எப்பயும் போல் வீடு வாசலாக சுத்தம் பண்ணி முருகப்பெருமானுடைய படத்துக்கு தீபம் ஏற்றி ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியமாக அவருக்கு வந்து பேரிச்சம்பழம், பால் இது போல் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. வெற்றிலை தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னா, பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மஞ்சத்தூள் கலந்து அக்ஷதை மாதிரி ரெடி பண்ணி ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலை வச்சு வெற்றிலை மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு ஆறு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுறவங்க இந்த தீபம் ஏற்றலாங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் கூடுதலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், மகாலட்சுமி தாயார், முருகர் இவங்க எல்லாருடைய அருளும் கிடை கிடைக்கக்கூடிய இந்த நன்னாளில் நம்மளுடைய கடன் போகிறதுக்காக இந்த ஒரு விஷயம் செய்யணுங்க. அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணி உள்ளே எல்லாம் நான் மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் தடவிட்டு அது வந்து ஒரு விரிப்பு மாதிரி, ஒரு மஞ்சள் துணி விரிப்பு மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கு வச்சு இதுக்கு தேவையானது ஒரே ஒரு பிடி அளவு, ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு, அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு, ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. பிரியாணி இலை வந்து ரொம்ப நல்ல நிலையில் இருக்க இலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் காம்பு இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். அதிகமாக புள்ளிகள் இல்லாத இலையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நீல கலர் பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுன்னா, அந்த அகல் விளக்கில் கல்லுப்பை நம்ம போட்டுட்டு அதன் மேலே அஞ்சு அந்த மிளகை வச்சுட்டு அதற்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு துண்டு பட்டையும் வச்சுருங்க. பட்டையை வச்சுட்டு பிரியாணி இலையில என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குது அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. முப்பது லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா முப்பது லட்சம் கடன் இருக்குது, இவங்க கிட்ட வாங்கியிருக்கோம், இதை வந்து சீக்கிரம் இந்த வருடத்து முடியறதுக்குள்ள என்னை அடைப்பதற்கான சூழ்நிலை உருவாக்கி கூட ஒரு பாதி அளவாவது நான் கட்டணும் அப்படின்னு சொல்லி மடித்து சுருட்டி அதை மேலே வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை அறை இருக்கோ அத்தனை அறையிலையும் அந்த விதை வந்து அந்த அகல் விளக்கை கொண்டு போய் காமிச்சிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு கிட்ட வச்சிருங்க. வச்சுட்டு மூணு நாள் அப்படியே விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு கற்பூரம் வச்சு அந்த பிரியாணி இலையை எரிச்சு எரித்து தூவி விட்டுருங்க. மற்ற பொருட்களை கால் படாத இடத்துல போட்டு வச்சிருங்க. இப்படி செய்யறதுனால நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். இது ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டிலையும் நீங்கள் செய்யலாம். மாலை நேரத்தில் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இது பல பேருடைய அனுபவ உண்மை இருக்குது. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.